வணக்கம். ஜோட அன்பர்களுக்கும் காணொளி ஆர்வலர்களுக்கும் என்னாலும் நன்னாளாக அமைய வாழ்த்துக்கள், வணக்கங்கள். இந்த ராசி மேஷ ராசிக்கான பிரத்யேகமான சிறப்பு பதிவு. மேஷத்திற்கு 2025ஆம் ஆண்டு 3வது மாதம், 5வது மாதம், மார்ச் மாதம், மே மாதம் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி வர இருக்கின்றன. ஆனால் 2026 3வது மாதம்தான் சனி பெயர்ச்சி ஆகிறார் என்று சர்வ முகூர்த்த வாக்கிய பஞ்சாங்கம் கூறுகிறது. இதற்கு இரண்டிற்கு இடையில் சனி மட்டுமே 2026 மாறுகிறார் என்று கூறப்படுகிறது. ஏனைய மார்ச் மாதம் 2025, மே மாதம் 2025 குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி நடக்க இருக்கின்றன. எப்படி இருந்தாலும் சனி பகவான் வக்கரகதி அடைவதால் அந்த பலனை சேர்த்து இதில் நான் பதிவிடுகிறேன். மேச ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி ஆரம்பம். அது 12ஆம் இடத்தில் இருக்கிறது. பொதுவாக சந்திரனுக்கு 12இல் ஜென்மத்தில் 2ஆம் இடத்தில் இருந்தால் ஏழரை சனி தொடர்ந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக 2025 முதல் 7.5 ஆண்டுகளை கூட்டிக் கொள்ளுங்கள். 2025 + 2.5 2027.5, 2027.5 + 2.5 2030, 2030 + 2.5 2032.5, அந்த காலங்கள் வரைக்கும் ஏழரை சனி தொடர்ச்சியாக மேசராசிக்கு நடக்கக்கூடும். அவ்வப்போது இந்த காணொலியில் நான் பதிவிடுவேன். எனவே இந்த காணொலியை நீங்கள் கண்டு பயனடைவதற்கும் சப்ஸ்கிரைப் செய்துங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். வாருங்கள், பதிவுக்குள் செல்லலாம். மேசத்துக்கு 12ஆம் இடத்தில் சனி பகவான், 3ஆம் இடத்தில் குரு பகவான், ஏனைய கேது பகவான் 5ஆம் இடத்திலும் ராகு பகவான் 11ஆம் இடத்திலும் வருகை தருகின்றன. மேசத்துக்கு விரயத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். பொதுவாக சனி பார்க்கின்ற இடத்தை கெடுக்கும். மேசத்துக்கு 3ஆம் பார்வையாக 2ஆம் என்ற குடும்பஸ்தானத்தையும் வாக்கு தனம் என்ற ஸ்தானத்தையும் எண்ணங்கள் படிப்பு கல்வி என்ற ஸ்தானத்தையும் பார்க்கிறார். 7ஆம் பார்வையாக 6ஆம் இடத்தை பார்க்கிறார். கடன் நோய் பகை என்ற ஸ்தானத்தையும் பார்க்கிறார். 10ஆம் பார்வையாக 9ஆம் இடத்தை பார்க்கிறார். தந்தை ஸ்தானம், தர்மஸ்தானம், குலதெய்வ ஸ்தானம், தன்னுடைய உயர்வு, எண்ணங்கள், லட்சியங்கள், கனவுகள், வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஸ்தானத்தை அவர் பார்க்கிறார். இதையெல்லாம் இவர் கெடுப்பார். எப்படி? கும்பத்துக்கு 11ஆம் இடத்தில் ராகு, 5ஆம் இடத்தில் கேது. அதாவது மேசத்துக்கு கும்பத்தில் ராகு, சிம்மத்தில் கேது, மேசத்துக்கு 5ஆம் இடத்தில் கேது, 11ஆம் இடத்தில் ராகு. அவர்களுக்கு பொதுவாக இருக்கின்ற மறைவான ஸ்தானம் என்றால் சுப பலனையும், வெளிப்படையான ஸ்தானம் என்றால் சில அசுப பலனையும் தருவார்கள். ஆக மேசராசிக்காரர்களுக்கு இனி வருகின்ற காலகட்டங்கள் கனிவோடும் பணிவோடும் துணிவோடும் நடக்கின்ற காலகட்டங்கள். விரயத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். குடும்பத்தில் தேவையில்லாத பேச்சு, வம்பு வழக்கு, சண்டை சச்சரவு, சிறியவர்களால் பெரியவர்களுக்கும் பெரியவர்களால் சிறியவர்களுக்கும் மனக்கசப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். கும்பத்தில் ராகு இருந்து லக்னத்தை பார்ப்பதால் தேவையில்லாத பணிச்சுமை அதிகரிக்கும், மனச்சுமை அதிகரிக்கும், பண கஷ்டம் மன கஷ்டம் ஏற்படுத்தி கொடுத்துவிடும். கேது பின் பார்வையாக மூன்றாம் பார்வையும் முன் பார்வையாக மூன்றாம் பார்வையும் மூணாம் இடத்தையும் ஐந்தாம் இடத்தையும் பார்ப்பதால் இளைய சகோதரர்களுக்கு தேவையில்லாத சில சிக்கல்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். 11ஆம் இடத்தில் ராகு இருப்பதால் மூத்த சகோதரர்களுக்கும் தேவையில்லாத மனக்கசப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக இது ஒரு குறிப்பிட்ட வயதினருக்கு மட்டுமல்லாமல் 20 வயது உள்காரர்களுக்கு, 40 வயது 60 வயதுக்காரர்களுக்கு என்று நான் இதை பிரித்து சொல்ல விரும்புகிறேன். அன்பர்கள் கண்டு பயனடையுங்கள். 20 வயதில் உள்ளவர்களுக்கு கல்வியில் மந்தம் மறதி ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாக +1 +2 பட்டக்கல்வி, சட்டக்கல்வி, நுட்பக்கல்வி ஏனையவர்கள் தொடர்ச்சியாக கல்வி காலங்களில் தேர்ச்சி சற்று மதிப்பெண் குறைவாக ஏற்படக்கூடும். தேர்ச்சி சிறப்பாக அடைந்தாலும் வேலை அமைப்பதில் சிறப்பான காலகட்டங்களாக அமையாது. 1க்கு 2 முறை முயற்சி செய்ய வேண்டி வரும். தடை தாமதத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வீண் அலைச்சலை ஏற்படுத்தி கொடுக்கும். படிப்பில் மந்தகதியை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆகவே குழந்தைகள், பருவ ஆண்கள், பருவ பிள்ளைகள், படிப்பவர்கள், மேற்கொண்டு படிக்க நினைப்பவர்கள் இந்த காலகட்டத்தில் தொடர்ச்சியாக ஏழரை இருப்பதால் அன்றாடம் நீங்கள் ஒரு பக்தி சிரத்தையோடும் சுய கட்டுப்பாடும் சுய முயற்சியோடும் கல்வியில் கவனம் செலுத்தி கொண்டால்தான் சீரும் சிறப்புமாக வெற்றி அடைய வாய்ப்பு வரும். ஆனால் சிறப்பான மதிப்பெண் கிடைத்துவிடும் என்றாலும் வேலை வாய்ப்பில் அது தாமதத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக அதே நேரத்தில் ஐந்தாம் இடத்தில் கேது, 11ஆம் இடத்தில் ராகு இருந்தால் வயிறு சார்ந்த உபாதைகள், அசோகங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு பட்டக்கல்வி 21 வயதுக்குள் முடிப்பார்கள் என்றால் அந்த காலகட்டத்தில் தொடர்ச்சியாக இனி வருகின்ற 25, 26, 27 வருட காலகட்டத்தில் சில மந்தகதி ஏற்படும். வீண் விரயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். தேவையில்லாத அவஸ்தைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மனக்கனவு கற்பனையெல்லாம் கிளப்பிவிடும். காதல் குழப்பங்கள், பருவ குழப்பங்கள் வந்துவிடும். சாலை வழியில் கவனம் தேவை. தேக ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஆக இளைஞர்கள், யுவதிகள், படிப்பவர்கள் மிகவும் எச்சரிக்கையாகவும் பொறுமையோடும் தன்னடக்கத்தோடும் சுயமுயற்சியோடும் சிறப்பாக கல்வி காலத்தை பயன்படுத்தி கொண்டு கல்வியில் வெற்றி பெற வேண்டுகிறேன். ஆகவே இதற்கான இந்த 20 வயது 21 வயதுக்காரர்களுக்கான பதிவு. 20 வயது முதல் 40 வயது உள்ளவர்களுக்கு திருமண முயற்சி தடை தாமதத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். திருமணம் செய்திருந்தால் தேவையில்லாத மனக்குழப்பம், சஞ்சலங்கள், வாக்குவாதம், பிரிவு சிக்கல் ஏற்படக்கூடும். ஆகவே பரஸ்பர ஒற்றுமை கையாள்வது நல்லது. பொறுமை, கவனம் தேவை. தேக ஆரோக்கியத்தில் சில குறைபாடுகள் ஏற்படும். இடுப்பு கீழ் சில பிரச்சனைகள், வயிறு சார்ந்த பிரச்சனைகள், மறைமுக பிணிகள் வந்து விலகும். ஆண்கள் இருந்தால் யூரின் இன்ஃபெக்ஷன், கிட்னிக்கல் மூலம் சார்ந்த உஷ்ண உபாதைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பெண்களாக இருந்தால் மாதவிலக்கு குறைபாடு, கர்ப்பப்பை கோளாறுகள் ஏற்படுத்தி கொடுக்கும். இவையெல்லாம் தற்காலிக பலனை இருந்தாலும் எச்சரிக்கை தேவை. மருத்துவ முயற்சி, மருத்துவ கவனம் கட்டாயமாக செய்து கொள்ள வேண்டும் என்பது முக்கிய கருத்தாகும். வேலை பார்ப்பதில் தேவையில்லாத சஞ்சலங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். பதவி இறக்கம் ஏற்படுத்தி கொடுக்கும். இடமாற்றம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் வருமானம் உயராது. வருமானம் உயர்ந்தால் அதற்கு இணையான தேவையில்லாத செலவுகள் வந்துவிடும். மேசத்துக்கு 12ஆம் இடத்தில் சனி இருப்பதால் வீண் விரயங்கள் தவிர்ப்பது நல்லது. ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. அத்தியாவசிய தேவைகளை மேம்படுத்திக் கொள்வது நல்லது என்று நீங்கள் யோசித்து முடிவெடுக்க வேண்டும். ஆக விரயச்சனி தேவையில்லாத விரயத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். வாக்குஸ்தானத்தை பார்ப்பதால் கல்வி தடை, வருமான தடை, குடும்பத்தில் ஒற்றுமை தடை ஏற்படுத்தி கொடுப்பார். ஆறாம் இடத்தை பார்ப்பதால் தேவையில்லாத கடன், வம்பு வழக்கு, சஞ்சலங்கள் வந்து வரக்கூடும். இவையெல்லாம் நிவர்த்தி ஆகிறதுக்கு இறை வழிபாடே சாலச்சிறந்த ஒன்றாகும். ஒன்பதாம் இடத்தை 10ஆம் பார்வையாக பார்ப்பதால் தந்தைக்கும் மகனுக்கும் தேவையில்லாத சஞ்சலங்கள் ஏற்படுத்தி கொடுக்கவிடும். பெற்றோர்களுக்கு சில மன குறைபாடுகள் ஏற்படுத்தி கொடுத்துவிடும். ஆக இது குடும்பத்தில் ஒரு தடை தாமதத்தையும் சுப தன்மை குறைத்து அசுப தன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக குரு பகவான் மறைந்து சில பார்வை பலனில் நல்ல இடங்களை பார்ப்பதால் அவரால் ஒரு சில நன்மைகள் ஏற்படக்கூடும். குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக மேசத்துக்கு ஏழாம் இடத்தையும், ஏழாம் பார்வையாக மேசத்துக்கு ஒன்பதாம் இடத்தையும், ஒன்பதாம் பார்வையாக 11ஆம் இடத்தையும் பார்ப்பதால் திருமண தடை தாமதம் விலகும். திருமண முயற்சி கைகூடும். நெடுநாள் திருமண முயற்சி செய்பவர்களுக்கு சிறப்பாக திருமணம் அமையக்கூடும். இருந்தாலும் பரஸ்பர ஒற்றுமை தேவை. அதே நேரத்தில் கூட்டாளி தொழில் முயற்சியில் திடீர் மாற்றங்களும் திடீர் பிரிவு சிக்கல்களும் ஏற்பட்டும். அதனால் கூட்டாளிகள் கவனம் தேவை. ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதால் தந்தையுடைய தேக ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குலதெய்வ வழிபாடு கட்டாயமாக தேவை. ஆக அவர் பார்க்கின்ற இடத்தை சுபம் செய்தாலும் உங்களுடைய தனிப்பட்ட திறமை வெளிப்படலாம், உங்களுடைய வருமானம் உயரலாம், உங்களுக்கு வீடு மாற்றம், தொழில் மாற்றம் ஏக சிறப்பாக நடக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு வழியில் சுகவீன செலவுகளையும் தேவையில்லாத சண்டை சச்சரவுகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். ஆகவே நிதானமாகவும் கனிவோடும் பணிவோடும் துணிவோடும் நடந்து கொள்ள வேண்டும். ஒன்று. இரண்டாவது, அரசு தொழில் உள்ளவர்களுக்கு தேவையில்லாத வேலைப்பளு அதிகரிக்கும். பதவி உயர்வு ஏற்பட்டாலும் வேலைப்பளு சற்று கூடுதலாகவே இருக்கும். அதனால் தேவையில்லாத மனக்குழப்பம், சஞ்சலம், இரத்த அழுத்த நோய், சர்க்கரை நோய் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புண்டு. ஆக உடல்நல கவனம் தேவை. அது நான் சொல்வது 40 வயது உள்ளவர்களுக்கு முன்பின் காலகட்டத்தில் இந்த பலன், இது தற்காலிக பலனை. மேற்கொண்டு 40 முதல் 60 வயது உள்ள தாய்மார்கள் தந்தைமார்களுக்கு தங்களுடைய புத்திரர்களுக்கு சில திருமண முயற்சி தடை தாமதத்தை போக்குவதற்கு இறை வழிபாடு அவசியம் தேவை. அவர்களுக்கு தேக ஆரோக்கியம் சிறப்பாக செய்து கொள்ள வேண்டும். ஆக 40 முதல் 60 வயது உள்ளவர்களுக்கு தங்களுடைய பிள்ளைகளால் நன்மை ஏற்படும். ஆனால் குடும்பத்திலிருந்து விலகி தனி குடித்தனம் செல்கின்ற காலகட்டங்களாகவும் அது அமையக்கூடும். ஒரு பக்கம் பார்த்தால் அது நன்மை, இன்னொரு பக்கம் பார்த்தால் தனக்கு குறைவான பலன். ஆக பெரியவர்களுக்கு வருமான பற்றாக்குறை, தேக ஆரோக்கியத்தில் தெளிவான பலன் தேவை. இரத்த அழுத்தம், சர்க்கரை, அதே நேரத்தில் நரம்பு சார்ந்த ஒன்சை தலைவலி, மார்பு சார்ந்த பிரச்சனைகள் இடையிடையே ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதால் அனைவருமே 20 to 60 வயது உள்ளவர்கள் தேக ஆரோக்கியத்தில் சற்று நிதானமாகவும் அக்கறையோடும் மருத்துவ அனுசரணையோடும் கவனித்துக் கொள்வது நலம் பயக்கும். ஆக பொதுவாக மேஷராசிக்கு விரயச்சனி தேவையில்லாத சுகவீன செலவுகளை ஏற்படுத்தி கொடுப்பார். மறைந்த குரு சுப பலனை குறைப்பார். பார்க்கிற இடத்தை சீர் செய்வார். ஏனைய வெளிப்படையான ராகு கேதுக்கள் பூர்வீக ஸ்தானத்தில் இருப்பதால் தங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள், வம்பு வழக்கு, சண்டை சச்சரவுகள், பாக பிரிவினை, உற்றார் உறவினால் மனக்கசப்பு, அண்ணன் தம்பிகளால், உடன் பிறந்த தமைக்கையர்களால், சகோதரிகளால் தேவையில்லாத மனக்கசப்பு, அவர்களுடைய வாழ்வில் ஒரு சுபத்தன்மை இல்லாமல் போவதில் இவையெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக பூர்வீகத்தில் ஏதாவது பழைய வீடு இருந்தால் விற்று புதிய வீடு வாங்கலாம் என்பதை முன் யோசனை செய்து கொள்ள வேண்டும். பொதுவாக வீடு கடன், வண்டி வாகன கடன் தடை தாமதத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக வருமானம் கூடுகிறதோ இல்லையோ கட்டாயமாக செலவுகள் கூடும். ஆக மேஷராசிக்கு விரய சனி வழிபாடு செய்து கொள்வது அவசியம். மறைந்த குரு வழிபாடு செய்து கொள்வது அவசியம். ஏனைய ராகு கேதுக்கள் பூர்வீகத்தில் இருப்பதால் குலதெய்வ வழிபாடு செய்து கொள்வது அவசியம். மேஷ ராசிக்காரர்களுக்கு ஏழரை காலத்தில் நடை வழிபாடு, பாத யாத்திரை வழிபாடு செய்து கொள்வது அவசியம். இருந்தாலும் முக்கியமாக திருப்பதி ஏழுமலையான் வழிபாடு செய்து கொள்வது அவசியம். ஒன்று. இரண்டாவது, சிவாலய வழிபாடில் மாதந்தோறும் அமாவாசை அன்று நீங்கள் முன்னோர்களுக்கு, உங்களுடைய வீட்டு முன்னோர்களுக்கு நினைத்து மோட்ச தீபம் ஏற்றலாம். அதே நேரத்தில் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்ய திருத்தல யாத்திரை செய்யலாம். அமாவாசை காலம் மட்டும் குறிப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்கு நீங்கள் முறையாக பஞ்சாங்கத்தை பார்த்து அந்த அமாவாசையினுடைய நேரத்தை கணித்துக் கொள்ள வேண்டும். ஆக இந்த ஏழரை காலத்தில் வீட்டில் பெரியவர்கள் சில கண்டத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கும். மேற்கொண்டு இதற்கு முன்னம் இருந்தாலும் இதற்கு பின்னம் இருந்தாலும் இந்த பித்ரு வழிபாடு செய்து கொள்வது அவசியம். ஆக நடை யாத்திரை வழிபாடு என்ற கீழ்த்திருப்பதிலிருந்து மேல் திருப்பதி ஏழுமலையானை தரிசனம் செய்து கொள்வது நல்லது. இது தன்னை வருத்தி வழிபாடு செய்வதால் தன்னுடைய கிரக தோஷங்கள் விலகும் என்று ஆன்றோர்கள், இறை சான்றோர்கள், பக்தி பெருமக்கள்கள் கூறியுள்ளார்கள் என்பது அனுபவத்தில் கண்ட உண்மை. பொதுவாக ராகுகேதுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் காளியம்மன் வழிபாடு, மாரியம்மன் வழிபாடு, துர்க்கையம்மன் வழிபாடு செய்து கொள்வது வழக்கம். ஆக இரண்டே இரண்டு வழிபாடு. அமாவாசை காலத்தில் சிவாலயத்தில், உங்களுடைய விஷ்ணு ஆலயத்தில், பெருமாள் ஆலயத்தில் மோட்ச தீபம் ஏற்றுகின்ற பழக்கம். திருத்தல யாத்திரை, தீர்த்த யாத்திரை ஏற்படுத்தி கொடுக்கும். திருப்பதி வழிபாடு செய்து கொள்வது நல்லது. ஆக மேஷராசிக்கு விரயச்சனி, மறைந்த குரு, 5ஆம் இடத்தில் கேது, 11ஆம் இடத்தில் இருப்பதால் இல்வாழ்க்கையில் சற்று அனைத்து விஷயத்திலும் கவனம் தேவை. படிப்பில் கவனம் தேவை, வேலைவாய்ப்பில் இடமாற்றத்தில் கவனம் தேவை, வருமான பகிர்வில் கவனம் தேவை, உடல் நலத்தில் கவனம் தேவை. தேவையில்லாத வம்பு வழக்கு சண்டை சச்சரவுகளை தவிர்ப்பது நல்லது. சாலை வழி போக்குவரத்தில் கவனம் தேவை. இடைப்பட்ட நோய் சார்ந்த பிரச்சனைகளில் கவனம் தேவை. ஆக அனைத்து விதத்திலும் கவனம் தேவை என்று கூறுவது அதோடு அல்லாமல் மேசராசிக்காரர்களுக்கு அனைத்து விஷயத்திலும் சொந்த தொழில் செய்தாலும், அடிமை தொழில் செய்தாலும், அரசு தொழில், தனியார் தொழில், பகுதி நேர வேலை செய்தாலும் கனிவோடும் பணிவோடும் நடந்து கொள்வது நல்லது. வாழ்க்கையில் விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, கனவுகள், எண்ணங்கள், லட்சியங்கள் ஏற்படுத்திக் கொள்வதற்கு தெய்வ நம்பிக்கையும் மன துணிவும் தன்னம்பிக்கையும் ஏற்படுத்திக் கொள்வது நல்லது என்று கூறி, பொதுவாக மேஷராசிக்காரர்களுடைய கிரக தோஷங்கள் விலகுவதற்கு வாரம் ஒரு முறை நவகிரக வழிபாடு செய்து கொள்வது நல்லது, அல்லது காயத்ரி மந்திரம் ஜெபம் செய்வது நல்லது என்று கூறி மேஷராசிக்காரர்கள் கனிவோடும் பணிவோடும் துணிவோடும் இருந்து தங்களுடைய இல்வாழ்விலும் இறைவாழ்விலும் மேன்மையடைய வாழ்த்துக்கள், வணக்கங்கள் என்று கூறி மேஷ ராசி காணொலியை நிறைவு செய்கிறேன். தொடர்ச்சியாக அடுத்தடுத்து காணொலி ராசிக்காரர்களுக்கான காணொலியை பதிவிடுவேன். மேலும் தமிழ் மந்திரங்கள், சித்தர்களுடைய வழிபாட்டு வாழ்க்கை வரலாறுகள் இவையெல்லாம் பதிவிடுவேன் என்று கூறி இந்த காணொலியை அன்பர்கள் பயனடைய வேண்டுகிறேன்.
ஏற்கனவே சப்ஸ்கிரைப் செய்திருந்தால் ஷேர் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் அகத்தீஸ்வராய நமக.